ஜனாஜன்ம விநாசாய தேகசுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்வரும் மார்ச் 29ஆம் தேதி அன்று 2025 சனி பகவான் வந்து பெயர்ச்சி நடக்கப் போகிறது. இந்த இடப்பெயர்ச்சி மூலமா ஏனைய 12 ராசிகளில் மகத்தான நன்மைகள், யோகங்கள், அவயோகங்கள் செய்யக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகுந்த ஒரு யோகத்தை தரக்கூடியவனை யார் என்று கேட்டால் அது நிச்சயமாக சனி பகவான் தான். இப்போ 12 ராசிகள்லேயே மகத்தான ஒரு ராஜயோகம், ஒரு கோட்டீஸ்வர யோகம் பெறக்கூடிய நண்பர்கள் யார் என்று சொன்னால் அது நிச்சயமாக ரிஷபராசி அன்பர்களுக்கு தான் இருப்பார். காரணம் என்றால் உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் வந்து 11ஆம் இடத்துக்கு வருகிறார். பெரும்பாலும் நவக்கிரகங்களில் சனி பகவானுக்கு இருக்கின்ற வலிமை என்றது யாராலும் வந்து கணக்கிட முடியாது. காரணம் என்றால் அது ஒரு கர்மா பிளானெட். நீங்கள் முன்ஜென்மத்தில் என்ன செஞ்சுருக்கீங்களோ அதனுடைய பலனுக்கு ஏற்றபடி நல்லதோ கெட்டதோ கொடுக்கக்கூடியது. பர்டிகுலர்லி ரிஷபராசி பொறுத்தவரை அவர் 9th and 10th Lord அப்படின்னு சொல்லுவோம். நைன்த்தன்னா பாக்கியம், 10thன்னா ஜீவனம். ஸோ தர்ம கர்மாதிப யோகம் செய்யக்கூடிய நிலை. நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா இந்த லக்னத்தை ஏன் தேர்ந்தெடுத்தார் என்று சொன்னால் துவாபர யுகத்தில் தர்மத்தை நிலைநாட்ட வேண்டியது அவருடைய கடமை. அதனால தான் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, வேறு எந்த லக்னத்துக்கு இந்த சிறப்பு இல்லை. அதனால தான் ரிஷப லக்னத்திலே அவர் பிறந்தார். ரிஷப லக்னத்துக்கே உரிய குணங்கள், அதாவது ரிஷப லக்னம் சுக்கிரனுடைய வீடு. அதனால சுக்கிரன்னா இந்த பால், வெண்ணெய் இதெல்லாம் வரக்கூடியது. அதெல்லாம் கிருஷ்ணர் பரமாத்மா பகவான் இதில் கூட வந்துடுது இல்லையா? அதனால தான் ஒவ்வொரு விஷயம் நான் நன்றாக ஜோதிடத்தில் நம்ம பார்க்கும்போது ரொம்ப ஆழமான கருத்துக்களை பார்க்கும்போது தர்ம கர்மாதிப யோகம், மகாபோராகிய குருக்ஷேத்திர யுத்தத்தை நடத்த வைத்து தர்மத்தை நிலைநாட்டி பகவத்கீதை இந்த உலகத்துக்கு வந்து தந்தவர் பகவான் ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா. ஆக கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு. இந்த உலகத்துக்கே என்றென்றும் மனித குலம் இருக்கும் வரை ஒரு அசாதாரணமான ஒரு அற்புதமான வழிகாட்டியாக கிருஷ்ண பரமாத்மா திகழ்ந்தார் என்ற காரணம் ரிஷப லக்னத்தில் பிறக்கிறது தான். ஆக ரிஷப லக்னத்தில் முழுமையாக சனி பகவான் வந்து தன்னுடைய ஆற்றலை பெருக்கிக்கிறார். ஆக 9 10 கூடியவன பாக்யாதிபதி, தசமாதிபதி, இந்த ரெண்டு நிலைகளில் நமக்கு வந்து அவர் யோகம் செய்யக்கூடிய நிலை. ஆக சனி பகவான் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் எங்கே உட்கார்ந்தாலும் சூப்பரான பொசிஷன். இப்போ நமக்கு இந்த சனி பயிற்சியில் அதாவது வந்து 23 29/3/2025 ஆரம்பித்து 3/6/2027 வரை இருக்கின்ற காலகட்டத்தில் இந்த 2.5 ஆண்டு காலம் சனி பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு வருகிறாரு. அதுதான் கோட்டீஸ்வர யோகம்.
சனி பகவானுக்குரிய அற்புதமான உகுந்த இடம்னா 3, 6, 11. 11 ஒருத்தருக்கு ஜென்ம ஜாதகத்தில் உட்கார்ந்த பட்சத்தில் அல்லது கோச்சார ரீதியாக லாபஸ்தானத்தில் சனி வரும்போது அந்த ஒரு நபருக்கு வந்து ஏராளமான செல்வங்களை குவிக்க வைப்பார். ஏன்னா லாபஸ்தானம்ன்றது நத்திங் பட் நீங்கள் என்ன தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலை மல்டிபிள் கெயின்ஸ் கொடுக்கறது தான். ஏன்னா தொழில் இல்லாத லாபம் இந்த உலகத்தில் இருக்காது. மனுஷனாக பிறந்ததுக்கப்புறம் அவனுக்கு ஆசை என்றது இருக்குது, எதிர்பார்ப்பு என்றது இருக்குது, ஒரு தொழில் என்றது இருக்குது, அந்த தொழிலில் லாபம் வரணும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. இந்த ரெண்டும் நிறைவேற்றக்கூடியவன் சனி பகவானாக தான் இருக்கிறார். ஆக நிச்சயமாக உங்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்மைகள், அதாவது 9th lord in the 11th, that means gains through fortune, அதிர்ஷ்டத்தினால் நீங்கள் லாபங்களை அடைவீர்கள் அப்படின்றது ஒன்று. So 10th lord in the 11th, 9th and 10th lord in the 11th, so through profession you have to get multiple gains அப்படின்றது உறுதி. ஆக 11ஆம் இடத்துல சனி பகவான் வர்றதுனால நீங்கள் வந்து அபாரமான பல வழிகளில் வந்து செல்வங்கள் பெறப்போகிறீர்கள், தொழிலதிபராக இருந்தாலும். இந்த சனி பகவான் 3 நிலைகளாக வருவா. அதாவது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்து மங்கு சனின்னு சொல்லுவார்கள், சோதனை கொடுக்கக்கூடிய காலம். அதுக்கப்புறம் பொங்கு சனின்னு சொல்லுவார்கள், அதாவது வந்து அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. அதுக்கப்புறமா அது சாதனை கொடுக்கக்கூடிய நிலை. அதுக்கப்புறம் வரக்கூடியது என்ன என்று சொன்னால் அது வந்து வேதனை சனி, அதாவது மாரக சனி. சில சமயத்தில் குடும்பத்தில் கவலைகளும் வேதனைகளும் மருத்துவ செலவுகள் பயங்கரமான வேதனைகளுக்கு ஆளாக்கி குடும்பத்தில் வந்து பெரியவங்களுக்கு ஏதாவது உயிருக்கு அச்சத்தை தரக்கூடிய சூழ்நிலை என்பதை ஏற்படுத்தும். இந்த 3 சனிகளும் ஒவ்வொரு மனிதனுக்கு நடக்கும். உங்களோட வயசுக்கு ஏற்றாறு போல நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம். பெரும்பாலும் 22.5 ஆண்டு காலத்திலேயே சனி பகவான் தொடக்கம். அதாவது 7.5 என்றது நமக்கு 7.5 இயர்ஸ் இருக்குது இல்லையா, இது 22.5 30 இயர்ஸ். அதனால் 30 இயர்ஸ்க்கு ஒரு முறைன்னு சொல்லுவோம். எப்படி வந்தாலும் 30 வருஷத்துக்கு முன்னாடி வருதுன்றது நீங்கள் மங்கு சனியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். 30 சனிக்கு மேலே வர்றது பொங்கு சனியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் மாரக சனியாக எடுக்க வேண்டும். சிலருக்கு 4வது சனி கூட வரும். மாரக சனி சனி பகவான் ஜாதகத்தில் பலமாக இருந்திருக்குது, அப்போ 4வது சனியாக கூட வருவார். அது கூட அவங்க 90 வயசு ஆனும்போது 4 ரவுண்டு வந்துடும். 4 ரவுண்டு வந்தாலும் கூட சனி பகவான் யோகக்காரக்குன்னா பலமாக இருக்கிறதுனால தீர்க்காயுள் நீடிக்கும். ஏன்னா நமக்கு ஜாதகப்படி 120 வருஷங்கள் ஒரு மனிதனுக்கு ஆயுள்ன்றது கொடுக்கப்பட்டது கலியுகத்தில். ஆனால் 120 வருஷங்களை யாரும் வாழ்றது இல்லை. இருந்தாலும் கணக்குன்றது 120 வருஷங்களுக்கு இருக்குது. அதனோட பூர்வ கர்ம அடிப்படையில் போகும். இந்த காலகட்டத்தில் 70-80 வயசுலேயே இதாகிறதுனால அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த சனி நமக்கு எத்தகையான தீமைகளை கொடுக்க தயார் நிலையில் இருக்கிறார்ன்றது நீங்கள் நன்றாக உணர்ந்து கொண்டு, சனி பகவான் ஒரு கண்டிப்பான ஒரு ஆசிரியர்னு சொல்லுவோம், ஒரு டிசிப்ளின் டீச்சர். அவர் முன்னாடி சும்மா வெளியெடுத்தனமாக பண்ண முடியாது. பண்ணோம்னா அதுக்கு உண்டான தண்டனை அவர் கொடுத்துருவார். அதனால தான் கலியுகர்த்தாவாக சனீஸ்வரனாக பட்டம் பெற்று ஈஸ்வரனுக்கு அடுத்தபடியாக தர்மத்தை நிலைநாட்டி கர்மத்தின் அடிப்படையில் என்னென்ன பாடங்கள் கற்பிக்க வேண்டுமோ அந்த படிப்பினை வந்து நமக்கு கற்றுத்தருகிறார். ஆக இப்போ ரிஷபராசி நம்மளுக்கு என்ன நன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நீங்கள் தொட்டதை பூரா சிறப்பாக விளங்குங்க. தொழிலில் கொடிகட்டி பறக்கும். தொழிலில் எத்தனை நாள் நம்ம எதிர்பார்த்த வருமானம் வரல, இவ்வளோ முதலீடு போட்டுட்டோம், டெட் இன்வெஸ்ட்மெண்ட் ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சுன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க பாருங்கள். அவங்களுக்கு வந்து எதிர்பாராத ஒரு தன செல்வத்தை அள்ளி கொடுப்பார். குடும்பத்தில் எது பேசினாலும் வம்பு, சண்டை, பிரச்சனை, எது பேசினாலும் ஒரு தொந்தரவாக இருக்குது, வருமான குடும்பத்தில் ஒரு கலகம் உண்டாக்குதுன்றவங்களுக்கு எல்லாம் குடும்பத்தில் ஒரு அமைதி, ஒரு செல்வாக்கு, சொல்வாக்கு நல்ல ஒரு சூப்பராக கொடுக்கக்கூடிய நேரம். இதுக்கு முன்னே நீங்கள் எங்கே போனாலும் நமக்கு வந்து இந்த ஆதிபத்திய சிறப்புகளை பார்த்தோம்னா பாக்யாதிபதி, கர்மாதிபதி உறுதியாக சனி பகவான் வந்து பாக்கியம் தருவான், தொழிலும் கொடுப்பான்றது உறுதியான உண்மை. இதுக்கு முன்னே எங்கே போனாலும் நம்ம வந்து எடுத்த காரியங்களை சீக்கிரம் நடக்காது, பயங்கரமான டிஃபிகல்ட்டிஸ், ஒரு வேலை 10 தடவை செய்ய வேண்டியது வரும். ஒரு ஆஃபீஸ்னு பார்க்கணும், ஒரு பேங்க்கு போகணும், ஒரு லோனுக்காகனா கூட 10 தடவை அலைவி விடுவார். இப்போ நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி பேங்க்லேருந்தே ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட ஆவணங்களை பார்த்துட்டு நீங்கள் லோன் எடுத்துக்கோங்க சார் அப்படின்னு அவங்களே ஃபோன் பண்ணக்கூடிய நிலை என்பது ஏற்படும். ஏன்னா கிரகங்கள் எல்லாம் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் கிரகங்களுடைய சஞ்சாரம் தான். இப்போது செவ்வாய் நீச்சத்தில் இருக்குது. செவ்வாய் நீச்சத்தில் இருக்குன்னா என்ன அர்த்தம்? செவ்வாய் நீச்சமாக இருக்குன்னா செவ்வாய்னா நெருப்பு கிரகம், நெருப்பு கிரகம் நீச்சத்தில் இருக்குது. அப்போ நெருப்பு சம்பந்தமான நீச்ச இடங்கள், செவ்வாய் நீச்சமாக இருக்குது, நீச்ச இடங்கள் என்னன்னா ஃபாரஸ்ட்டு. இப்போ அமெரிக்காவில் நெருப்பு பற்றிக்கிச்சு இல்லையா, எல்லா கிரகங்களை வச்சு தான் நடக்குது. இப்போது அது எங்கே நீச்சம் அடையுது? கடகராசியில் நீச்சம் அடையுது. கடகராசின்னா ஜலம், ஜலம் பற்றாக்குறை. அங்கே ஜலம் பற்றாக்குறை ஆகும்போது அவன் செவ்வாய் நீச்சம் அடைகிறான். மிகப்பெரிய நெருப்பு ஆபத்துகள் ஏற்படி லாஸ் ஏஞ்சல்ஸு, கலிஃபோர்னியா எல்லாம் வந்து பற்றி கொண்டு எரிஞ்சிட்டு இருக்கிறது. அதுக்கு காரணம் என்ன? செவ்வாய் நீச்சம்தான். செவ்வாய் நீச்சம்னா நெருப்பு, வெடி வெடி, அதாவது நெருப்பு பிரமாதம், அதாவது விபத்துகள், ஆபத்துகள், ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ், அப்புறம் வைல்டு ஃபயர்ஸ், எங்கே பார்த்தாலும் வெடி இல்லை வார்ஸ், இதெல்லாம் நடக்கக்கூடிய செவ்வாய் நீச்சத்தில் இருக்கும்போது. சிம்மத்தில் இருக்கும்போதும் நடக்கலாம். ஏன்னா சிம்மம் சூரியன் நெருப்புக்கோள் தான், இவரும் நெருப்புக்கோள் தான். ஆனால் சிம்மம் என்றது ஆளுமை, கட்டுக்குள்ளே வரும். செவ்வாய் வந்தது சந்திரனை, கட்டுக்குள்ளே வராது, வர முடியாது. அதனால தான் அது போயிட்டே இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு பிளானட்டரி இண்டிகேஷன் கிளியராக இருக்கும். கிரகங்கள் தாண்டி எதுவும் இல்லை இல்லை. ஆக நிச்சயமாக அது நடக்கும். அந்த மாதிரி நமக்கு இப்போது நமக்கு ஏற்கனவே வண்டி வாகனங்கள் விஷயத்தில் பழுகு செலவு எல்லாம் கொண்டு வந்துட்டு இருந்தது, எல்லாம் நல்லாகுது. இப்போ நமக்கு பசங்களை வழியே நமக்கு ஒரு நல்ல எதிர்காலம், எதிர்பாராத வருமானம். ஏற்கனவே நீண்ட வருஷங்கள் அண்ணன் தம்பி பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், சொத்து பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமாக தீர்வாயிடும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நீடிக்கும். அதுக்கப்புறம் சம்பந்தம் இல்லாத மருத்துவ செலவுகள், ஆப்ரேஷன்ஸ் இருந்தது இந்த காலகட்டத்தில் தெளிவாக மாறும். பூர்வீக சொத்துக்களை தேடி வரும். தொழில் இன்னும் பல மடங்கு நமக்கு டெவலப் ஆகி தொழில் நல்லா விருத்தியாகக்கூடிய அளவுக்கு, அதாவது ஏற்கனவே ஒரு கம்பெனி வச்சுருப்பீங்க, இல்லை ஒரு கடை வச்சுருக்கீங்க, இன்னொரு கடை வைக்கிற மாதிரி, இல்லை இன்னொரு கடை, இன்னும் எக்ஸ்டென்ஷன், நீங்கள் எந்த அளவுக்கு எக்ஸ்டென்ஷன் பண்ண முடியுமோ தொழில் எக்ஸ்டென்ஷன் பண்ணக்கூடிய அளவுக்கு. இதுக்கு முன்னே லேபர் ப்ராப்ளம் இருந்திருக்குது. இப்போ அவங்கள வழினா தேடி வந்து சார் வேலை ஏதாவது இருக்கா, நான் செஞ்சு கொடுக்கட்டுமா அப்படின்னு தொடர்ந்து வேலைகள் வந்து ஜனங்க வந்து குவியக்கூடிய அளவுக்கு, அதாவது லேபர் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். அது மட்டும் இல்லை, முன்னே நமக்கு ஆள் கம்மியாக இருக்கிறதுனால தான் லாபத்தை எதிர்பார்க்குறது டார்கெட் நம்ம அச்சீவ் பண்ண முடியல. இப்போ நீங்கள் போதுமான ஆட்டுகள் இருக்குது, போதுமான உற்பத்தி இருக்குது, ப்ரொடக்ஷன் இருக்குது. ஸோ டெஃபினெட்லி நீங்கள் எதிர்பார்க்குறது அளவுக்கு மிகப்பெரிய லாபங்களை ஈட்டலாம். அது மளிகை கடை இருந்தாலும் சரி, அது டீ கடை இருந்தாலும் சரி, ஒரு மிகப்பெரிய ஒரு அயன் இண்டஸ்ட்ரி இருந்தாலும் சரி, இதே தான் கதை. என்ன டிகிரி மாறுபடும், அவ்வளோதான். டிகிரி மாறுபடும். அங்கே கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் வருமானம் வரும், இங்கே லட்சக்கணக்கில் வருமானம் வரும், இங்கே ஆயிரக்கணக்கில் வருமானம் வரும், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸே ஒழிய கொடுக்கறது என்பது சேம். இந்த மாதிரி பல நன்மைகள் நடக்கும். தொழிலில் புதுசாக, ஏன்னா சரராசி நமக்கு வருது, தொழில் சராசி வர்றதுனால நான் பாக்கியாதிபதி சரராசி வெளிநாட்டிலேருந்து பாக்கியம், வெளிநாட்டில் தொழில் தொடங்குறதுக்கு வாய்ப்பு, உத்தியோகத்தில் உயர்வு, படிப்பில் ஒரு நல்ல மாற்றம், உத்தியோகத்தில் ஒரு மாற்றம், ஏராளமான வழிகளில் வந்து லாபங்களுக்கு கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. ஆக அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் என்பது ஏற்படுகிறது. குடும்பத்தில் வந்து பல நல்ல செய்திகள் நமக்கு தேடி வரும். நல்ல சுப செலவுகள். சனி பகவான் 9, 10 இருக்கிறதுனால முன்னோர்கள் வழியே ஒரு ஆதரவு, எல்லா வகையான இது நமக்கு நன்மை நடக்கும். தொழிலில் நல்ல பெரியவங்களோட ஆதரவு கிடைக்கும். நிறைய பேர் தொழிலதிபர்களாக மாறக்கூடிய நிலை, இளம் தொழிலதிபர்கள் உருவாக்கக்கூடிய நேரம். அது மட்டும் இல்லாமல் விஐபியினோட நட்பு, பெரியவங்களோட நட்பு, அவங்கள மூலமாக நமக்கு ஏதோ ஒரு ஆதரவு கிடைச்சி தொழிலில் ஒரு விஸ்தரிக்கக்கூடிய நிலை, இது போன்ற பல நல்ல செய்திகளோட ரிஷபராசி இந்த வருது. அதே நீங்கள் மங்கு சனியாக வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும்? மங்கு சனி டைம் நல்லா இருக்குது, நம்ம எது செஞ்சாலும் ஒர்க் அவுட் ஆகும். இருந்தாலும் மங்கு சனி நம்ம சனி பகவானுக்கு உண்டாக்கின கேப் கண்டிப்பாக அவர் வந்து தொந்தரவு பண்ணுவார். அதனால் நீங்கள் 1க்கு 4 தடவை யோசனை பண்ணி கோச்சார ரீதியாக உங்கள் ஜாதக ரீதியாக நல்ல நேரங்கள் இருக்குதா? ஏன்னா நல்ல நேரம் தான் இப்போ இருக்குது. இருந்தாலும் தசாபுக்திகள் அடிப்படையில் நமக்கு ஏதாவது பலனை கொடுக்கக்கூடிய நிலை இருக்குதா? வீடு கட்டக்கூடிய நிலை இருக்குதா? ஒரு இடம் வாங்கக்கூடிய பாக்கியம் இருக்குதா? புதுசாக ஏதோ தொழில் தொடங்கலாம். ஏன்னா தை பிறந்துச்சு வழி பிறக்கும்.
ஏதாவது செய்யலாமா? இல்லை இந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஜாதக சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தசாபுக்திகளை யோகமாக இருந்தால் கோச்சார ரீதியாக ஏற்கனவே ப்ளஸ்ஸு, தசா புக்திகளும் ப்ளஸ்ஸு, அப்போ டபுள் ப்ளஸ் ஆகிடும் உங்களுக்கு. டபுள் ஓகே ஆயிடுச்சுன்னா நீங்கள் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய நிலை என்பது. ஆக இதெல்லாம் நீங்கள் நன்றாக தெரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். ஆக ரிஷபத்தில் பிறந்தா, கிருத்திகையில் பிறந்த 3 4 2 3 4 பாதங்களுக்கு எப்படி இருக்கும்னா, அரசு சார்ந்த தொழிலில் உள்ளவங்களுக்கு, உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு எதிர்பாராத பல நன்மைகளை, ப்ரமோஷன்ஸ், பர்டிகுலர்லி டிரான்ஸ்ஃபர்ஸ். நான் இந்த இடத்துல இருக்க முடியல, என்னால் செய்யவே முடியல, வேறு வழி இல்லாத நான் இங்கே தம்மு கட்டிட்டு வேலை பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உடனே டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து ரோஹிணியில் பிறந்தவங்களுக்கு, சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தொழிலில் பயங்கரமான ஒரு முன்னேற்றம், எங்கே போனாலும் தொழிலில் ஒரு சிறப்படையக்கூடிய நிலை என்பதை, தொழிலை விஸ்தரிக்கக்கூடிய நிலை, பல தொழில்கள் செய்யக்கூடிய நிலை என்பதை ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மிருகசீரிஷத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை அள்ளித்தரக்கூடிய டைமு, நிலங்களை வாங்கக்கூடியது, ரியல் எஸ்டேட் தொழிலில் உள்ளவங்களுக்கு, இரும்பு சம்பந்தமான தொழிலில் உள்ளவங்களுக்கு, பூமி சம்பந்தமான வியாபாரங்களை பண்ணுறவங்களுக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நிச்சயமாக அள்ளித்தரும். ஆக ரிஷபராசி அன்பர்களை பொறுத்தவரை 2025லேருந்து 2027 வரை இருக்கின்ற இந்த சனிப்பெயர்ச்சி காலம் என்பது பொற்காலமாக நான் சொல்லுவேன். ஏன்னா எந்த ராசிக்கு இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கொடுப்பனை இந்த ராசிக்கு வந்து இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக சனி பகவான் தரப்போகிறார். தன்னுடைய ஆதிபத்திய சிறப்புகள் மூலமாக, தன்னுடைய கோச்சார ரீதியான பலன்கள் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை அவர் நிச்சயமாக தரப்போகிறார். நன்றாக நீங்கள் அனுபவித்து கொண்டு வாழ்க்கையில் உயர்வடையுங்கள். சர்வேஜனா சுகினோ பவந்து, சுகி பவ.